Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில நம்மோடு இன்று பங்கெடுப்பவர் அரசியல் விமர்சகர் திரு pongalurmanikandan சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
தமிழக வெற்றி கழகம் தங்கள் பக்கம் ஒரு பெரிய வலுவான ஆட்சியை கொண்டு வரணும், இதே திமுகவுடைய mannaraatchi யை அகற்றணும் அப்படின்னு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக இன்னொரு அணி உருவாகும் போது நாங்கள் இன்னும் வருவோம் அப்படிங்கிற அதிமுகவுடைய நம்பிக்கையை எப்படி பார்க்க?
சார், மரியாதைக்குரிய தளபதி vijay அவர்கள் மிகச்சிறந்த ஒரு நோக்கத்தோடு ஒரு அரசியல் கட்சியை துவங்கி இருக்கின்றார், தமிழக வெற்றி கழகம் என்கிற பெயரில். உண்மையில் அவர் அந்த துவக்க விழா அந்த மாநாட்டில் பேசிய கருத்துக்கள் எல்லாம் பாராட்டப்பட வேண்டிய ஒன்று. அதற்கு பிறகும் கூட அவர் செயற்குழு கூட்டத்தில் பேசியது, நேற்று முன்தினம் அம்பேத்கர் நூல் வெளியீட்டாளர் பேசியதெல்லாம் எல்லாமே மிக சரியானது.
புத்தக வெளியீட்டு விழால பேசியது
ஏன்னா இன்றைக்கு மக்கள் என்ன நினைக்கின்றார்களோ அதே போல திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளை தாண்டி இங்கு பிரதான எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுக என்ன கடந்த காலத்தில் நோக்கமாக கொண்டு செயல்படுகிறதோ அதை அப்பட்டமாக பேசியிருப்பவர் மரியாதைக்குரிய தளபதி vijay அவர்கள். எனவே தளபதி vijay அவர்களுடைய அரசியல் பயணம் என்பது காலத்தின் கட்டாயம். அவரால் ஒரு மாற்றத்தை நிச்சயமாக தமிழ்நாட்டில் உருவாவதற்கான வாய்ப்பு உண்டு. திமுகவை அகற்றுவதற்கு மிகப்பெரிய கருவியாக இருப்பார். ஏன்னா அவர் பின்னால் ஒரு மிகப்பெரிய பட்டாளமே இருக்குங்க.
இருப்பார்.
இளைஞர் பட்டாளம் பெருசா இருக்குது, பெண்கள் கூட்டம் பெருசா இருக்குது. அவர் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையும் கடைக்கோடி வரைக்கும் கொண்டு செல்லப்படுகிறது, கொண்டு சேர்கிறது.
இல்ல இல்ல, அந்த vijay அதிமுக பக்கம் வருவார் அப்படின்னு பார்த்தால், இல்ல அவர் அதிமுக பக்கம் கூட்டணி இல்லை அப்படிங்கிற சூழல் தானே இருக்கு.
அது வந்து இப்போ எடுக்கக்கூடிய முடிவல்ல. இப்ப நீங்க வந்து இப்போ வந்து வெள்ளம், மழை, மக்கள் சிரமப்படுறாங்க, பல்வேறு பிரச்சனைகள், திருவண்ணாமலை நிலச்சரிவு போன்ற பல சிக்கல் நாடு சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. இந்த குடும்ப ஆட்சியின் மூலமாக தமிழ்நாடே மிகப்பெரிய அளவில் கொந்தளிப்பு இருக்கிறது. எனவே இந்த 1.5 ஆண்டு காலத்தில் மக்களுக்கு என்னென்ன தேவையோ அதை அரசாங்கம் செய்வாங்க. இப்ப அதிமுகவும் அப்படித்தான், vijay அப்படித்தான். அவர்கள் இன்னைக்கு தேர்தல் கூட்டணி பற்றியே சிந்திக்கவில்லை என்பதுதான் உண்மை. பொதுவான நோக்கம் இன்றைக்கு திமுகவை வீழ்த்த வேண்டும். அந்த mannaraatchi என்கிற அந்த குடும்ப ஆட்சி என்கிற அந்த கருணாநிதி குடும்பத்திலிருந்து இந்த தமிழ்நாடு மீட்கப்பட வேண்டும் என்கிற நோக்கம்.
சார், அதிமுக ஏன் சார் தேர்தல் கூட்டணியை பத்தியே சிந்திக்கல? செல்லூர் ராஜு சொல்றாரு திமுக கூட்டணி இல்லாமல் வெற்றி பெற்று விடுமா அப்படின்னு சேகர் பாபு சொல்றதுக்கு கமெண்ட் சொல்றாரு. அப்போ கூட்டணியை பத்தி சிந்திக்காமலா திமுகவுடைய கூட்டணியை பார்த்து அஞ்சு கொண்டு இருக்கிறாங்க?
இல்ல, நீங்க ஊடகத்தை சேர்ந்த நண்பர்கள் இந்த மாதிரி கேள்வி கேட்கிற போது பதில் சொல்ல வேண்டிய அவசியமாயிருதுங்க, அவ்வளவுதான். அதுக்காக வந்து இப்ப அதற்கான பூர்வாங்க எந்த பணிகளையும் இப்போது செய்ய வேண்டிய அவசியமே இல்லைங்க. தேர்தல் கூட்டம் என்பது ஒரு மாதத்துக்கு முன்பாக, தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு வருவதற்கு ஒரு மாதத்துக்கு முன்பாக எடுக்கப்படுகிற முடிவு அதான் அதிமுக நினைக்குதுங்க.
இல்ல, ஒரு வாரம் கூட வேண்டாம், வேட்பாளர்களை நிறுத்திவிட்டு அதுக்கு பிறகு கூட வித்ரா வாங்கி கூட்டணி கட்சி வேட்பாளர் நிறுத்துற காலகட்டங்கள் உண்டு அண்ணா திராவிட.
உண்மைதான், உண்மைதான்.
ஆனால் திமுகவுடைய கூட்டணி கட்சிகளை பார்த்து கூட்டணி இல்லாமல் திமுக நின்று விடுமா அப்படிங்கிற ஒரு அச்ச வெளிப்பாடே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெளிப்படுத்துது இல்ல. அப்ப திமுக கூட்டணியை பார்த்து பயப்படுறாங்களா?
இல்ல சார், நீங்க பாஜக திமுக அல்லாத கட்சிகள் நிச்சயமாக அதிமுக போன்ற கட்சிகள் எல்லாமே ஒன்றிணைந்து தேர்தலை சந்தித்து மிகப்பெரிய வெற்றியை பெறும். அந்த ஒரே கருத்தை சொல்ல விரும்புறேன். பாஜக திமுக இருக்காது. திமுகவோடு இருக்கக்கூடிய கட்சிகள் அப்படியே இருந்தாலும் எந்த கவலையும் இல்லை. அந்த கூட்டணியும் சேர்ந்து வெல்லுகிற வலிமையை ஒரு கூட்டணியை கட்டமைக்குங்க. அது எப்படி ஏங்கிறத நீ பொறுத்து பாருங்க.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லுது. அதே மாதிரி தமிழக வெற்றி கழகம் என்ன சொல்லுது? 200 தொகுதிகளோடு நீங்க இருமாப்போடு இருக்கிறீங்க கூட்டணிகளை நம்பி, இதெல்லாம் மைனஸ் ஆகும் அப்படின்னு vijay சொல்றது அவருடைய கட்சிக்கு அவருடைய கூட்டணிக்கு வரும் அப்படிங்கிறது. அது நமக்கு வரும் அப்படின்னு அதிமுக எப்படி எதிர்பார்க்குது?
சார், தளபதி vijay அவர்கள் இப்பொழுதுதான் அரசியலில் வந்திருக்காங்க. அவருக்கு நிச்சயமாக அப்படிப்பட்ட நோக்கம் தான் இருக்கணும். அதான் சரியானதும் கூட. ஏன்னா கட்சி துவங்கி ஓரிரு மாதங்களிலேயே நான் ஏதாவது கட்சியோடு சேர்ந்து கொண்டு தொகுதிகளை பெற்று நான் ஏதாவது எதிர்கட்சி வருவேன்னு சொல்ல முடியாதுங்க. அது தவறா போயிரு. இது வந்து ஆட்சி பிடிப்பேன் தான் நோக்கம்ங்க. அது வந்து தேர்தல் நேரத்துல யார் என்ன முடிவெடுக்கின்றார்களோ அதை கூடி பேசி நிச்சயமாக நல்ல மாற்றம், நல்ல முடிவு வரும். 2026 திமுக நிச்சயமாக வீழ்த்தப்படும். இந்த கூட்டணி திரு vijay அவர்களும் பங்கெடுப்பார், அதிமுக பங்கெடுக்கும்.
இல்ல, அதை நம்ம விவாதத்துக்கு எடுத்துக்கலாம் சார், அதை நம்ம விவாதத்துக்கு எடுத்துக்கலாம். திமுக அகற்றப்படும், திமுகக்கு எதிராக அப்படிங்கிற இடத்துல தமிழக வெற்றி கழகம் முழுமையா இல்லைன்னு சொல்லிட்டாங்க. விடுதலை சிறுத்தைகளை கூட பேச்சுவார்த்தைக்கு இழுக்கிற அளவிற்கு அவருடைய மேடை பேச்சுகள் இருந்துச்சு. நீங்களும் உற்று கவனித்திருப்பீங்க, உங்களுக்கு ஆழ்ந்த அரசியல் புரிதல் உண்டு. ஒரு கூட்டணி வளையத்திற்குள் சிக்கி இருக்கிறார் அப்படின்னு அவர் சொல்றாரு. விவாதங்கள் எடுக்கப்பட்டுச்சு. அப்ப மற்ற கட்சிகளை தன்னோடு இணைக்க பார்க்கிற vijay இன்னொரு கட்சியோடு செல்வார் அப்படின்னு நம்ம எப்படி எதிர்பார்க்க முடியும்?
இல்ல, அதுல என்ன ஒரு முக்கியமான தாத்பரியம்னாங்க, திரு திருமாவளவன் அவர்கள் தொடர்ந்து பேசி வரக்கூடிய கருத்து, அவருடைய கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அவர்கள் பேசிய கருத்து, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிறதா. இப்போ அந்த கோட்பாட்டை அவர் வந்து முதல் மாநாட்டிலேயே வெளிப்படையாக பேசியிருக்கின்றார். எங்க கட்சியின் நோக்கமாகவே இதுதான் என்று பேசியிருக்கிற போது அதை வலியுறுத்தி கொண்டிருக்கும் கட்சிக்கு அழைப்பெடுக்கிறார். இன்னும் சொல்ல போனால் பட்டியலின மக்கள் மேல் நோக்கி வர வேண்டும், அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் முழுமையான பங்கை பெற வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் ஒருவர் திரு vijay அவரும் கூட. எனவே அவர் அந்த ஒரு நல்லெண்ணத்தோடு அழைக்கிறார். வருவது மனதாக விருப்பம்ங்க. அவர் நீங்க வாங்க, இணைந்து உங்கள் விருப்பப்படி பட்டியலின சமுதாயத்துக்கு முழு அதிகாரத்தை அளிப்போம் என்று சொல்லுகின்றார். எனவே அந்த அழைப்பில் பேச வேண்டிய பேச்சு அதிமுக அப்படித்தான் நினைக்கிறீங்க.
சார், அதிமுக திமுகவை அகற்ற வேண்டும்னு நினைக்கிறாங்க சார், நல்ல விஷயம்தான்.
அதிமுக பட்டியல் மக்கள்
vijay முதல்வராக்க வேண்டும்னு தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் நினைக்கிறாங்க. அதிமுக கூட்டணி அமைத்தால் vijayயை முதல்வராக்குவோம் அப்படின்னு அவங்க ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க முடியுமா சார்?
தளபதி vijay அவர்கள் மிகப்பெரிய ஒரு மக்கள் பலம் கொண்ட தலைவர், அதை நீங்க மாற்றுக்கிறதே இல்லை. அவர் நிச்சயமாக நல்ல நோக்கத்தை முடிவெடுப்பாருங்க. நீங்க அதாவது இப்ப பேசக்கூடிய பேச்சுக்களை வைத்துக் கொண்டு இன்னும் 1.5 ஆண்டு கழித்து என்ன நடக்கும் என்பதை இப்ப சொல்லக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. ஆனா அவருடைய நோக்கமும் அதிமுக நோக்கமும் ஒன்றாக இருக்கிறது என்கிற அடிப்படையில எல்லோரும் வரவேற்கிறோம். அது வந்து காலத்தின் கட்டாயமாக மாறுங்க. ஏன்னா ஒரு இலக்கு, அந்த இலக்கை அடைவதற்கு ஒரு சிலர் தியாகம் செய்தாக வேண்டும். அந்த தியாகத்தை செய்கிற இடத்தில் யாரெல்லாம் வருகின்றார்கள் என்பதை காலம்தான் நிச்சயமாக முடிவு செய்யுங்க. அந்த காலம் என்பது தேர்தலை நெருங்குற போதான் தெரியும் ஒழிய இப்போதைக்கே முடிவு சொல்வது சரியல்ல. நான் வந்து இப்ப vijay அப்படி சொல்லிட்டாரு, அதுக்கு மாட்டுக்கர் சொல்றதோ அதிமுக சொல்லுன்னு மாட்டுக்கர் சொல்றதோ சரியா வராதுங்க
திமுக கூட்டணி கட்சிகளை பார்த்து இன்னும் அதிமுகக்கு கொஞ்சம் பயம் இருந்துட்டே இருக்கா?
சார். ஒரு பயம் இல்லை. அதாவது இன்றைக்கு
பல குழப்பம் இருக்கு, பல குழப்பங்கள் திமுக கூட்டணி கட்சிகளுக்குள்ள இருக்கு. சாம்சங் பிரச்சனை இருக்கு, மதுரையில கொடிய ஏற்ற விடுறதுக்கு பெரிய பிரச்சனை இருக்கு. இதெல்லாம் தாண்டி ஒரு இன்டாக்டா வலுவாக இருக்கிறாங்க. அந்த நிலையில கூட அவங்க எதிரணிக்கு வர்றதுக்கு அஞ்சுறாங்க.
நீங்க நான் வந்து தேர்தல் வாக்கு நிறைவேற்றல, அது நீங்க சொன்ன பிரச்சனை என்ன போக விரும்புறீங்க. பொதுவாகவே வந்து இன்றைக்கு அவர்கள் செய்கின்ற ஆட்சி நிர்வாகத்தை பாருங்க. இப்போ udhayanithistalin ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒரு உறுப்பினரை குறுகிய காலத்துல துணை முதலமைச்சர் ஆக்க வேண்டிய அவசியம் என்ன? ஒன்று, அது வந்து கட்சி முடியுமீங்க. அதாவது ஜனநாயகம் வாய்ப்பு கொடுக்கல, அந்த குடும்பம் கொடுத்த வாய்ப்பு அது. அந்த குடும்பம் வரை முன்னிறுத்தாவிட்டால் எப்படி ஆக முடியுங்க? அப்போ ஜனநாயகம் என்கிற பெயரை பயன்படுத்தி கொண்டு தமிழ்நாட்டில ஒரு mannaraatchiயை, குடும்ப ஆட்சியை தொடர்ந்து செயல்படுத்த எல்லோரும் அனுமதிப்பதை மக்கள் ரசிக்கல. அப்ப அந்த கட்சியோட தொண்டர்கள் ரசிக்கிறது உண்மை. நீங்க கம்யூனிஸ்ட் கட்சி எடுத்துங்க, அந்த கட்சி தலைவர்கள் விரும்பலாம், ஆனால் தொண்டர்கள் விரும்பல. விசிகாவில தலைவர் திருமாவளவன் விரும்பலாம், ஆனா எம்எல்ஏ விரும்பலாம், திருமா கூட மாற்றுக்கிறது உண்டு, ஆனால் அந்த vck தொண்டர்கள் விரும்பல. அதே மாதிரிதான் ஒவ்வொரு கட்சியினுடைய காங்கிரஸ் கட்சி
திருமாக்கு மாற்று கருத்து உண்டுன்னு சொல்லவே இல்லையே சார். திருமா இது வரைக்கும் சொல்லலையே.
சார், அது நீங்க தலைவர்கள் சொல்லுவாங்க, கடந்த காலங்களில் நிறைய அரசியல் அனுபவம் சொல்ல அதை பேச விரும்பல. கால நேரம் இருக்கு. அதாவது பொதுவாகவே முரண்பட்ட கருத்துக்களை கொண்டு அல்லது வந்து முரண்பாடான ஆட்சி நிர்வாகத்தை வந்து அமைதியாக காத்து கொண்டே இருந்தால் நிச்சயமாக அந்த கட்சி தொண்டர்கள் மாட்டு முடிவெடுப்பாங்க. கட்சியில் இருப்பாங்க, ஆனா வாக்களிக்கிற போது எதிரான மனநிலையோடு வாக்களிப்பாங்க. அந்த விளைவை திமுக நிச்சயமாக அனுபவிக்குங்க.
கூட்டணி கட்சிகளை தங்களோடு தக்க வைத்துக் கொள்ள வேண்டும்னு பாஜக பாக்குறாங்க.
சொல்லுங்க
இப்ப இருக்கக்கூடிய கூட்டணியை தக்க வச்சுக்கணும் அப்படின்னு. தமிழக வெற்றி கழகம் நான் பல கூட்டணிகளை இழுக்கணும்னு பல வகையில என்ன பண்றாங்க, நிகழ்ச்சிகள் நடத்துறாங்க, அதற்கான ஆயத்த பணிகள் எல்லாம் செய்யறாங்க. ஆனா அதிமுக இதற்கான எந்த செயல்பாடுகளையுமே முன்னெடுக்காமல் எங்களுக்கு கனிந்து எங்கள் மடியில் வந்து விழும் அப்படின்னு எப்படி கனவு கண்டுட்டு இருக்காங்க?
கோபால் சார், நீங்க வந்து ஒரு மிகச்சிறந்த நல்லா யோசிக்கக்கூடிய ஒரு ஊடகவியலாளர். உங்களுக்கு என்ன யோசனை எப்படியாவது சொல்லி தவெக கூட்டணிக்கு எப்படி வரு, அதிமுக என்ன பண்ணுது சொல்லி ஒரு செய்தியா வர்றதுக்கு விரும்புறீங்க. உண்மை சொல்றேன், இந்த கூட்டணி விஷயத்தில் எந்த கட்சியும் இப்போது முடிவெடுப்பது சரியாகவே இருக்காது. அது தவறா போங்க. இப்போ பாமக கூட நாங்க தான் முதலமைச்சர், எங்கள் தலைமையில் தான் கூட்டணி ஆட்சின்னு சொல்றாங்க. அதே மாதிரி விசிகாவும் விரும்புது. இன்னும் ஒவ்வொரு கட்சியும் சொல்றாங்க. சொல்லுவதுதான் சரி. அதாவது தேர்தலில் ஒரு யுக்தியை கையாளுகிற போது சில முடிவுகளுக்கு மாறி மாறிதான் வரும். முடிவுகள் மாறுவதற்கு உட்பட்டதா சொன்னீங்க.
ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு சொல்றாரு சார். அட்லீஸ்ட் அந்த ஒரு இடத்துல அதிமுக எடுத்து ஆமா நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அளிப்போம் அப்படிங்கிற ஓபன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குமா சார்? இப்பவுமே கொடுத்து தொண்டர்களை ஊக்கப்படுத்தலாம்ல, தொண்டர்கள் தேர்தலுக்கு தயாராவாங்கல்ல.
இல்ல சார், எதையுமே இப்போதைக்கு சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது, சொல்ல முடியாதுங்கிறது இல்ல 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 அது
அவ்வளவு கான்பிடென்ஷியலான விஷயம் கிடையாது pongalurmanikandan சார்.
நீங்க இல்ல அதாவது
இப்போ நாங்களும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, இப்ப களத்துக்கு போறாங்க முன்னாள் அமைச்சர்கள், கள ஆய்வு செய்யறாங்க, தொண்டர்கள் ஊக்கப்படுத்துறதுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் எழுச்சியா இருப்பாங்க. ஆனா அந்த ஸ்டேட்மெண்ட்டை கூட இன்னும் அதிமுக ஏற்கவில்லை
இல்ல சார், இல்ல எந்த ஒரு இறுதி முடிவுக்குங்க காலம் நேரம் அவசியம்ங்க. எப்பொழுதுமே அரசியல அவசரப்பட்டு ஒரு முடிவை அறிவித்தால் அது மிகப்பெரிய ஆபத்தில் முடியும். அதிமுக ஒரு 57
சார். ஒரு முடிவை தெளிவா சொல்றாங்க, அதாவது பிரிந்திருக்கக்கூடிய அதிமுகல பிரிந்தவர்களுக்கு இடமில்லை அப்படிங்கறத ரொம்ப தெளிவா சொல்லிடுறாங்க. அதை முன்கூட்டியே தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க.
சார் உட்கட்சி விஷயம் இல்ல,
இதையும் சொல்றதுல அதிமுகக்கு என்ன ஐயப்பாடு இருக்குன்னு கேக்குறேன்.
நீங்க உட்கட்சி கட்சி சார்ந்த தன்னுடைய கட்சி சார்ந்த பிரச்சனையை பற்றி பேசுவதில் எந்த முடிவும் அவசரமா எடுக்கிறது பிரச்சனையா இல்ல. கூட்டணி அல்லது நீங்க சொல்லக்கூடிய அந்த தேர்தல் ஆட்சி அதிகார பங்கீடு என்பதெல்லாம் அவசரப்பட்டு பேசுவதல்ல. கூட்டணி எப்படி அமைகிறது, என்ன பேசுகின்றார்கள், என்ன நோக்கம், இதெல்லாம் பொறுத்து தான் அது பேசப்படும் ஒழிய முன்கூட்டியே திட்டமிட்டு இப்ப அறிவிச்சிட்டீங்கன்னா யாரும் வரலன்னு நீங்க வரலீனா சரியா வருமானு யோசிங்க. அப்படி அல்ல அல்ல, நீ எந்த அதுக்கு அரசு கட்சியுமே திரு vijay அறிவிக்கிறாரு, யாரும் வரல, என்ன செய்வீங்க? இல்ல பாமக இருக்குது, யாரும் வரல, என்ன பண்ணுவீங்க? பாஜக சொல்றது யாரும் வரல, என்ன பண்ணுவீங்க? அப்படி அல்ல. அதிமுகவுக்கு ஒரு நீண்ட அனுபவம் பாரம்பரியம் உண்டுங்க. அந்த அனுபவத்தை கொண்டுதான் அரசியல்ல சரியா இயங்குது. மரியாதைக்குரிய தளபதி vijay அவர்களும் அரசியலை நுண்பான் அறிவு போல கொண்டு உண்மையில் சரியான பாதையில் சரியாக யூகித்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். எனவே அவரும் மிக சரியான முடிவெடுப்பார். அவருக்கு அரசியல் தெரியாது, நேத்த வந்தாலும் சொல்லவே முடியாதுங்க. நான் வந்து udhayanithistalin தலைமை சாக்குன்னு சொன்னேன். இப்ப அப்படி இருக்கும் போது 50 ஆண்டு காலம் அவர் வந்து மண்ணில் வாழ்ந்திருக்கார். அவருக்கு நீண்ட அனுபவம் அவர் தந்தையார் மூலமே அவருக்கு ஏற்பட்டிருக்கலாம். அதனால யாரையும் குறைத்து மதிப்பிட வேண்டிய அவசியமே இல்லைங்க. பொறுத்திருந்து பாருங்க, மிக நல்ல முடிவை எல்லோரும் சேர்ந்து எடுப்பார்கள்.
பாஜகவோடு அணுகுவீர்களா? எதுவுமே அமையலைன்னா பாஜகவோடு அணுகுவீர்களா?
சார், 200% பாஜக கூட்டணி இல்லை
kpmunusamy ஒண்ணு சொல்றாரு சார், vijay சொன்னது மாதிரியே திருமாவளவனுக்கு கூட்டணி கட்சிகளுடைய அழுத்தம் இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. திருமாவளவன் தங்கள் பக்கம் வந்துடணும்னு நினைக்கிறாரா? vck மேல என்ன பரிவு அவருக்கு? திருமாவளவனுக்கு இருக்கு, இல்லாம போகுது, அது அவங்க கூட்டணியில இருக்கிறாங்க. முனுசாமி பேசுறாரு சார், உங்க கட்சி சார்ந்தவரு.
சார். என்ன காரணம்னா நீங்க சொல்லுங்க, ஒரு சாதாரண நிகழ்வு, ஒரு கொடியேற்றக்கூடிய நிகழ்ச்சி மாநிலம் முதல் நடத்துறாங்க. எங்க போனாலும் விசிகாவுக்கு அனுமதி இல்லை.
அது அப்ப என்ன அழுத்தத்தை சொல்றாரு?
இல்ல சார், நீங்க மலம் கலந்த இல்ல மலம் சார், தண்ணீர் தொட்டியில மலம் கலந்த பிரச்சனையில இன்றைக்கு வரைக்கும் குடிநீர் கலந்த பிரச்சனையில இன்றைக்கு வரைக்கும் அரசு
கொடியேற்றுறதுக்கு அனுமதிக்கல, போராட்டத்துக்கு பிறகுதான் ஏற்றப்படுகிறது. சார், அந்த அழுத்தத்தோடு அவர் இருக்கிறார்ல சார், அந்த அழுத்தத்தோடு இருக்கிறார் இல்லையா? அது அவருடைய கட்சி, அவருடைய முடிவு. அது vck வர்சஸ் திமுக கூட்டணியுடைய முடிவு. அதுல kpmunusamy யினுடைய கருத்து ஏன்? அவங்களுக்கு பிடிக்கலன்னா வந்துட போறாங்க. அழுத்தம் இருந்தால் உண்மையாகவே வர போறாரு. அழுத்தத்தை மீறி அங்க இருக்கணும்னு அவருக்கு தேவையில்லையே.
இது இந்த கருத்து நீங்க அதிமுக மீது கடந்த 3.5 ஆண்டுகளில் அவர்கள் எல்லாம் பேசிய பேச்சுகள் திரும்பி பார்த்தீங்கன்னா நீங்க சொல்ல மாட்டீங்க. என்ன காரணம்னா, சசிகலா பத்தி அக்கறை, ஓபிஎஸ் பத்தி அக்கறை, தினகரன் பத்தி அக்கறை, பாஜக ஒரு அடிமையாக்குறீங்க, RS இயக்குது, இப்படி எல்லாமே சொல்லிக்கிட்டே வந்து நாங்க அதிமுக நன்றாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம்னு பேசுறதுதான் எல்லாருமே. அப்போ இவர்களெல்லாம் ஏன் அங்க அக்கறை காட்டினாங்க? அவங்க கட்சி பாட்டு போலாம்ல, அது மாதிரிதான் இதுமே. அப்போ நிச்சயமாக திமுக விசிகாவை உடைக்கும், பலவீனப்படுத்தும் என்கிற எண்ணம் எல்லாருக்கும் உண்டு. ஏன்னா அந்த மாதிரி செய்யக்கூடிய கட்சி திமுக. ஏன்னா கம்யூனிஸ்ட் கட்சி கூட திரு மணலி கந்தசாமி தலைமையில உடைச்ச கட்சி தான். அதே மாதிரி பாமக கூட தீரந்தாலும் உடைச்ச கட்சி தான். எந்த கட்சி யோசிச்சு பாருங்க.
சரி,
அதனால இந்த அடிப்படையில் அதிமுக நல்ல அடிப்படையில் பேசுது. திருமாவளவனுக்கு மிகப்பெரிய நெருக்கடி உண்டு. அவர் கட்சியை சேர்ந்த முக்கியமானவர்களே
அந்த நெருக்கடியை கையாள தெரியாதவரா திருமாவளவன்?
இல்ல, அது கையாள
அந்த நெருக்கடியை கையாள தெரியாதவரா திருமாவளவன்?
தெரிந்தவங்க, மிக திறமையான தலைவர், அவர் மிகச்சிறந்த ஒரு போராளி.
அவருக்கு வெற்றி தாங்க முக்கியம்.
அண்ணன்
அந்த நெருக்கடியோடு 2 மக்களவை உறுப்பினர்களையும் 4 சட்டமன்ற உறுப்பினர்களையும் உருவாக்கி வச்சிருக்கிறார் அவரு.
திருமாவளை
அந்த நெருக்கடியோடு வெற்றியை அவர் சுவைத்துக் கொண்டிருக்கிறார்.
சார், அந்த
அதை எப்படி மிஸ் பண்ணுவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நீங்க சொன்ன அதே கருத்து அதிமுக பொருந்துங்க. 66 எம்எல்ஏ கொண்ட ஒரு கட்சி, மிக நீண்ட அனுபவம் கொண்ட edappadi யார் இருக்கா, தெரியாதுங்களா? ஏன் வெளியில இருந்து கருத்து சொன்னாங்க? அது மாதிரி இருக்கும். அப்ப vck ஒரு நியாயம், அதிமுக நியாயங்களா? அதிமுக குறித்து இவ்வளவு மோசமா இவ்வளவு காலம் எல்லாரும் பேசும்போது edappadi யார் ஆளுமை இல்லாதே சொன்னாங்களே. அப்போ சரியா முடிவெடுத்தாரு. அது அல்லங்க. அதாவது ஒரு கட்சியின் மீது ஒரு கருத்தை சொல்கிற போது யோசித்து சொல்ல வேண்டும் என்பதை இப்பதான் எல்லாம் உணர்றாங்க. அதிமுக 3 நாடு ஆளுமானும் அனுபவமா கஷ்டப்படுத்தாரு சார். எவ்வளவு வழி யோசிங்க. ஒவ்வொரு நாளும் வெளியில இருந்து அறிவுரைகளாக சொன்னாங்க. bjp பண்ணுது பாத்துக்குங்க, RS இயக்குது பாத்து, எல்லாமே அவனுக்கு தெரியுங்க, அதிமுக தெரியும்.
ஓகே சார்,
இது அவளுக்கு சொல்ற ஒரு செய்தி
எதுவும் சொல்லு. இப்போதைக்கு யார்கிட்ட பேசுறீங்க? கூட்டணி பேசுறீங்க, vck உங்கள்கிட்ட வரணுமா, தாவைக்காட்ட போமா, அப்படி எதுவுமே இப்ப சொல்ல மாட்டீங்க நீங்க.
சார். நீங்க vck இல்ல
vijay கூட வாய் திறந்து சொல்லிடுறாரு, அதிமுக சொல்ல மாட்டீங்க.
சார். கோபால் சார், vck தலைவர் மிகச்சிறந்த போராளி. அவர் வந்து அடித்தட்டு மக்களுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்.
உங்களுக்கு ஆசை இருக்கா? அதை மட்டும் சொல்லிருங்க. அதிமுகக்கு vck தங்கள் பக்கம் ஆசை இருக்கா?
அதுதான் சார். இல்ல அவர் இல்ல அது சார், நீங்க அது தேர்தல் நேரத்துல அவர் என்ன முடிவு அவர் தான் முடிவு செய்யணும்.
இல்ல, இப்ப இன்ன as of now ஆசை இருக்கா இல்லையா?
அண்ணா
தேர்தல் நேரத்தை விட்டுருவோம்.
சார், நீங்க நிச்சயமா சொல்றேன், திமுக பாஜக இல்லாத எல்லா கட்சியிலும் வரலாம், வர வேண்டும் என்ற ஆசை எல்லோருக்கும் உண்டு.
இப்போது உங்களுக்கு வரணும்னு ஆசை இருக்கா இல்லையா?
வரலாம், வர வேண்டும், வர வேண்டும்.
நன்றி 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 சார்.
நன்றி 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 நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில நம்ம சந்திக்கலாம். நன்றி.